என்னை விதி என்ன இம்மாற்றம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம்? அந்த சீனிவாசனுடையதான சன்னிதானத்தில் திருப்பதி சீனிவாசனுக்கு காத்தால மூணு மணிக்கு விஸ்வரூபம்னா எத்தனை பேர் டிக்கெட்டை வாங்கிட்டு காத்துன்னு இருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த வாசகதவை திறக்க வேண்டாமா? அந்த சீனிவாசனுடையதான ஆர்த்தியை அர்ச்சக சுவாமிகள்லாம் பண்ண வேண்டாமா? அங்கே இருக்கக்கூடியதான பரிச்சாரக சுவாமி அந்த திரையை திறக்க வேண்டாமா? நாங்கள்லாம் சீனிவாசனுக்கு சுப்பிரபாதம் பாட வேண்டாமான்னு ஆண்டாளுடையதான பிரார்த்தனை. இன்றைக்கி என்ன சொல்கிறான்றதை பார்க்குவோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாரி ஊராய், அம்பரமூடருத்தோங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரம்பாவாய். இந்த ஒரு நிலைக்கு வரத்துக்கு ஆண்டாள் இந்த பதினாறு நாள் கஷ்டப்பட்டிருக்கா. ஒரு ஒரு நாயகியாக கூட்டுண்டு வரணும், எல்லாரோடையும் சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவாய். ஏகஸ்வாத்து நபுஞ்சீதான்னு ஒரு நல்ல பதார்த்தத்தை ஒத்தனா சாப்பிடக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். இப்போ நம்மெல்லாம் சின்ன வயசில் சொல்லுவோம் இல்லையோ, அந்த காக்காவுக்கு இருக்கக்கூடியதான நல்ல குணங்கள் என்னென்னா, ஒரு சாதம் வச்சோம்னா அந்த காக்கா எல்லாரையும் கூப்பிடுமா காக்கான்னு கூப்பிட்டு அந்த பிரசாதத்தை அந்த சாதத்தை எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடுமா. அந்த சா சாப்பாடை நமக்கு கிடைச்சது நம்ம மட்டும் அனுபவிக்கணும்ன்றதான எண்ணம் கிடையாது. அந்த மாதிரி குணங்கள் விசேஷம். அப்பேற்பட்டதான குணங்கள் உள்ளவள் ஆண்டாள். அதனால தான் ஆண்டாளுக்கு ஏத்தம். அவள் பண்ணதான பாவையானது திருப்பாவை, அவளுடையதான சமர்ப்பிக்கப்பட்டதான மாலை. துளசி மாலையும் சமர்ப்பிச்சா, பாட்டாக இருக்கக்கூடியதான மாலையும் சமர்ப்பிச்சா. அதனால் பூ மாலை பாமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு அப்படின்னு பெரியவாருடையதான வாக்கியம். இப்போ அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இந்த இடத்துல நந்தகோபாலனையே சுவாமியாக பிரார்த்திச்சுட்டு ஆண்டாள். ஏன்னா கண்ணன் உயர்ந்தவன், கண்ணனுடையதான அப்பா அம்மா என்ன எவ்வளோ சக்தி, கண்ணன் எங்களுக்கு சுவாமின்னா அவனோட சுற்றி இருக்கிறவா எல்லாரும் எங்களுக்கு தலைவன் தான். கண்ணனுடைய சம்பந்தம் இருந்தால் போகிறோம், அவெல்லாம் எங்களுக்கு அதிகாரிகள், அவெல்லாம் எங்களுக்கு வேண்டியவர்கள். அப்பேற்பட்டதான நந்தகோபாலன் எப்பேற்பட்ட பெருமையை வாங்கிட்டு வந்தான். நிறைய தான தர்மங்களில் பண்ணக்கூடிய புத்தியுடையவன். என்னென்ன தானம் பண்ணியிருக்கான்னா, வரவாளுக்கெல்லாம் தீர்த்தம் கொடுப்பானா. அம்பரமே தண்ணீரே சோரே.